செவ்வூர் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு பாராட்டு விழா. சால்வை அணிவித்து கேக் வெட்டி பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்த பொதுமக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் செவ்வூர் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் செவ்வூர் ஊராட்சியில் மத்திய மாநில அரசின் வளர்ச்சி திட்டப் பணிகளை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மாவட்ட அளவில் பாராட்டு கேடயம் மாவட்ட ஆட்சியர் ஆசாஜித் அவர்கள் வழங்கியதற்கு செவ்வூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு பாராட்டு விழா ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரேவதி சீனிவாசன், வார்டு உறுப்பினர்கள் திருமேனி, அழகப்பன், கருப்பையா, கலைச்செல்வி, பிரேமலதா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ஊராட்சி செயலர் மணிகண்டன் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் ஊராட்சிக்கு வந்த அனைத்து அரசு வளர்ச்சி திட்டங்களை முறையாக ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளான செவ்வூர், பழையம்பள்ளம், சத்திரப்பட்டி, எஸ் புதூர், சொரிப்பாறை ஆகிய ஊர்களில் வளர்ச்சி திட்டங்கள் அனைத்தையும் முழுமையான முறையில் செயல்படுத்தியதற்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் கிராம ஊராட்சியில் அரசு நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்காக வழங்கப்படும் பாராட்டு கேடயம் கடந்த 9ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு வழங்கினார். இந்நிகழ்வை அறிந்த ஊராட்சிக்குட்பட்ட கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்திருந்தனர். பாராட்டு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் மத்திய அரசு மாநில அரசு திட்டங்களை ஊராட்சிக்குட்பட்ட கிராம பகுதிகளில் முழுமையாக வளர்ச்சி திட்டப் பணிகளை மேற்கொண்டதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் பாராட்டு கேடயம் பெற்றதற்கு அனைவரையும் பாராட்டுக்கள் தெரிவித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் மற்றும் திருப்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோருக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அரண்மனை செந்தில் பாண்டியன், அருண், மக்கள் நல பணியாளர் முருகன், நூலகர் வைரவசுந்தரம், அன்பரசு, ஊர் முக்கியஸ்தர்கள் ரத்தினம் அம்பலம், கங்காணி அம்பலம், சின்னையா, ஊர் முக்கியஸ்தர்கள் திருக்கோளக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி மணிவேல், செவ்வூர் கிராம உதவியாளர் அமுதா மற்றும் பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியினை மாணிக்கம் அண்ட் பிரதர்ஸ் செல்வம் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். ஊராட்சி செயலர் செந்தாமரை நன்றி கூறினார். செவ்வூர் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு பாராட்டு விழா. சால்வை அணிவித்து கேக் வெட்டி பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்த பொதுமக்கள்.
Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் செவ்வூர் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் செவ்வூர் ஊராட்சியில் மத்திய மாநில அரசின் வளர்ச்சி திட்டப் பணிகளை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மாவட்ட அளவில் பாராட்டு கேடயம் மாவட்ட ஆட்சியர் ஆசாஜித் அவர்கள் வழங்கியதற்கு செவ்வூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு பாராட்டு விழா ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரேவதி சீனிவாசன், வார்டு உறுப்பினர்கள் திருமேனி, அழகப்பன், கருப்பையா, கலைச்செல்வி, பிரேமலதா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ஊராட்சி செயலர் மணிகண்டன் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் ஊராட்சிக்கு வந்த அனைத்து அரசு வளர்ச்சி திட்டங்களை முறையாக ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளான செவ்வூர், பழையம்பள்ளம், சத்திரப்பட்டி, எஸ் புதூர், சொரிப்பாறை ஆகிய ஊர்களில் வளர்ச்சி திட்டங்கள் அனைத்தையும் முழுமையான முறையில் செயல்படுத்தியதற்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் கிராம ஊராட்சியில் அரசு நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்காக வழங்கப்படும் பாராட்டு கேடயம் கடந்த 9ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் ஆசாஜித் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு வழங்கினார். இந்நிகழ்வை அறிந்த ஊராட்சிக்குட்பட்ட கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்திருந்தனர். பாராட்டு விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் மத்திய அரசு மாநில அரசு திட்டங்களை ஊராட்சிக்குட்பட்ட கிராம பகுதிகளில் முழுமையாக வளர்ச்சி திட்டப் பணிகளை மேற்கொண்டதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் பாராட்டு கேடயம் பெற்றதற்கு அனைவரையும் பாராட்டுக்கள் தெரிவித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் மற்றும் திருப்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோருக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அரண்மனை செந்தில் பாண்டியன், அருண், மக்கள் நல பணியாளர் முருகன், நூலகர் வைரவசுந்தரம், அன்பரசு, ஊர் முக்கியஸ்தர்கள் ரத்தினம் அம்பலம், கங்காணி அம்பலம், சின்னையா, ஊர் முக்கியஸ்தர்கள் திருக்கோளக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி மணிவேல், செவ்வூர் கிராம உதவியாளர் அமுதா மற்றும் பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியினை மாணிக்கம் அண்ட் பிரதர்ஸ் செல்வம் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். ஊராட்சி செயலர் செந்தாமரை நன்றி கூறினார்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. சும்மா வச்சுக்கிட்டு கேமரா. ஓகே.
இந்த அம்மா.
ஓகே.
தலைவர் அவர்களுக்கு தாயார் அவர்கள் கேக் ஊட்டி மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். தகப்பனார் அவர்களுக்கும் கேக் ஊட்டி மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். ஒரு உறுப்பினர் அவர்களுக்கு மாணிக்கம் சார்பாக பொன்னாடை ஊட்டி வருகின்றது. மூணாவது உறுப்பினர்
அப்படியே சேர்ந்து நின்னுங்க, சேர்ந்து நின்னுங்க.
பொன்னாடை ஊட்டி கௌரவிக்கப்படுகிறார். அவர்களுக்கு அம்மா அவர்களுக்கு பொன்னாடை ஊட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
ஓகே.
ஊராட்சி மன்ற செயலாளர்.
ஓகே. இன்னும் கொஞ்சம் தள்ளி பா, கொஞ்சம் தள்ளி.
கங்காணியம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை ஊட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஓகே.
சின்னையா அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை ஊட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள். பொன்னாடை ஊட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள் தலைவர் அவர்கள்.
அப்படியே கேமரா பாருங்க.
தலைவர் அவர்கள் பொன்னாடை ஊட்டி கௌரவிக்கப்படுகிறார்கள். வந்து கௌரவிக்கப்படுகிறார்கள். இரண்டாவது உறுப்பினர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அப்படியே கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்கக்கா. ஓகே.
உங்களுக்கு போட்டாச்சு.
சார்பாக பொன்னாடையில் பொருத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். கௌரவிக்கப்படுகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் செல்வம் யாரும் போயிட வேண்டாம், தயவுசெய்து பொருத்தி கௌரவிக்கப்படுகிறார் தலைவர் சார்பாக. வாங்க, சால்வை அணிவித்து மரியாதை செய்துள்ளார்கள். ஓகேங்க. எங்கப்பா அருள் எங்கப்பா? ஊராட்சி முதல் சார்பாக பொன்னாடை வைக்கப்படுகிறது. பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறார். அமுதா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. செல்வம் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கொண்டு வர மிக எனக்கு உறுதுணையாக இருந்த நமது ஊராட்சி செயலர் மணிமாமா அவர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டால், நம்ம ஊராட்சியில் ஒவ்வொரு திட்டங்களும் கொண்டாந்து சேர்க்கிற எவ்வளவு நம்ம என்னுடைய ஒத்துழைப்பு எவ்வளவு இருக்கோ அதை விட அவங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு என்னைய காட்டிலும் அவங்களோட ஒத்துழைப்பு அதிகமாக இருந்ததுனால அந்த மூணு ஆண்டுகளில் நம்ம ஊராட்சிக்கு வந்து அதிக திட்டங்கள் வர்றதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்த காரணம். அதாவது நான் போயிட்டு சில வேலைகள் பார்க்கலைன்னா கூட அவர் போய் அந்த வேலையை சரி பண்ணி பார்த்து முடிச்சுட்டு வந்து என்கிட்ட சொல்லுவார், நான் நல்லா பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு. எனக்கு முழு ஒத்துழைப்பு வந்து அந்த 3 ஆண்டுகளுமே நல்ல முறையில் ஒத்துழைப்பு கொடுத்தது மணிமாமா அவர்கள். முதல்ல அவங்களுக்கு தான் அந்த வணக்கம் சொல்லணும். அடுத்த கட்ட இதில் எனக்கு என்னுடைய அதாவது இந்த பீரியடில் நான் நினைக்கிறத, அதாவது நான் என்ன நினைக்கிறேனோ அதை நல்லபடியாக செய்யுங்க, எங்களுடைய ஒத்துழைப்பு அந்த மாதிரி நான் என்ன அதாவது எனக்கு பக்கபலம் வந்து மெயின் அதாவது ஊராட்சி செயலர், அடுத்து வந்து உதவி தலைவர். சுருக்கமாக சொல்ல போனால் நான் ஒரு செக்கில் கூட சைன் பண்ண காட்டியும் நம்மளுக்காக அவங்க சைன் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்ததுனாலதான் நம்ம இந்த ஊராட்சியை வந்து அந்த அளவுக்கு நம்மளால கொண்டு வர முடிஞ்சுச்சு. அடுத்த கட்டது வந்து வார்டு உறுப்பினர்கள் எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, சரி தம்பி பண்ணிட்டாப்லையா அது சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருந்த காரணம் அது. நான் வந்து அதாவது திட்டங்களை வந்து அங்கே என்ன திட்டங்கள் இருக்கோ என்ன வேணுங்கிறத மட்டும்தான் நான் சொல்லுவேன். தவிர்த்து மற்ற இது பூராமே இவர் நம்ம முன்னாள் ஊராட்சி செயலர் எல்லா திட்டங்களும் கொண்டு வர்றதுக்கு காரணம். அதாவது இந்த திட்டத்தில் போய் பண்ணுங்க.
இந்த இதில் செய்யுங்க அப்படின்னு எனக்கு வழிமுறைகளை, சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுப்பாரு. அதனால நம்ம அந்த அளவுக்கு கொண்டாந்தோம். அது போகிறதுக்காக இன்னும் நம்ம ஊராட்சிக்கு அடுத்த இந்த ஒரு மாதம், ஒரு 2 மாதம் எடுத்துட்டா ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு ஸ்கீம் ரெடி பண்ணியிருக்கு. அதாவது சத்திரப்பட்டிக்கு கல்யாண மண்டபம், மலையம்பலத்து பிள்ளையார் கோயில் தடுப்பு சுவர், குளியல் தொட்டி ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு அனுமதிக்கு கலெக்டர் டேபிளில் இருக்குது. அதுவும் வந்த உடனே நம்ம ஊராட்சி எந்த ஒரு குறை இல்லாமல் செஞ்சு எல்லா ஓரளவு செஞ்சிடக்கூடிய நம்பிக்கை இருக்குது. முழு ஒத்துழைப்பு கொடுத்த எனக்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு கொடுத்த ஊராட்சி செயலர், ஊராட்சி மன்ற உப தலைவர், வார்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பிட்ட ஒரு 10 ஊராட்சி தான் இதில் செலக்டடு. 10ல் நம்ம ஊராட்சி ஒரு ஊராட்சி. அப்போ அதுக்கு காரணம் என்னன்னா இந்த 100 நாள் வேலைக்காரர் அவருடைய ஒத்துழைப்பும், அதாவது ஒரு வேலைக்கு இன்னைக்கு வந்து 1 லட்ச ரூபா வேலைக்கு 20,000 ரூபாய்க்கு அட்டை போட முடியும். நம்மளுக்கு பத்தல என்ன எங்களுக்கு அதை முழுவதுமே நம்ம போய் நிற்கிறத வந்து எந்த வேலையும் திருப்பி அனுப்புன மாதிரி எனக்கு தெரிய ஒரு வேலையும் திருப்பி இதுவரை போகல. இதே மாதிரி இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல முறையில் இந்த ஊராட்சியை செயல்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு திருப்தியா இருக்கு. எல்லாரும் 100 நின்னா அது நம்மளுக்கு வந்து இதாகி போயிடும். அது மேற்கொண்டு நம்மளுக்கு கண்ணு கொட்டுறது. அதனால ஒருத்தராக இருக்கணும். இன்னும் வேலைகள் இருக்கு. நல்லபடியாக அந்த 2 மாத காலத்தில் அதையும் சிறப்பாக செய்து தருமாறு எனக்கு சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் மட்டும் ஒத்துழைக்கல.
மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊர் பொதுமக்கள், ஊராட்சி செயலர் அனைவருக்கும் என் காலை வணக்கம். நான் இந்த பாராட்டு விழாவில் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த ஊருக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. நம்ம ஊராட்சி செயலர் மணி மாமா வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். எங்கள் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு இது கேட்டாங்கன்னா, நான் மாமா நான் வரவா இல்லை நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்பேன். நீ எப்போ அலையிற, நான் கொண்டு வந்து அதை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி உடனே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார் மணி மாமா. ரொம்ப நன்றி. எதாக இருந்தாலும் எந்த தகவலாக இருந்தாலும் அவருக்கு செயலாளராக இருக்கும்போது எனக்கு.
பொதுமக்கள் மற்றும் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்து கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
செவ்வூர் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு பாராட்டு விழா. சால்வை அணிவித்து கேக் வெட்டி பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்த பொதுமக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் செவ்வூர் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் செவ்வூர் ஊராட்சியில் மத்திய மாநில அரசின் வளர்ச்சி திட்டப் பணிகளை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மாவட்ட அளவில் பாராட்டு கேடயம் மாவட்ட ஆட்சியர் ஆசாஜித் அவர்கள் வழங்கியதற்கு செவ்வூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பனுக்கு பாராட்டு விழா ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரேவதி சீனிவாசன், வார்டு உறுப்பினர்கள் திருமேனி, அழகப்பன், கருப்பையா, கலைச்செல்வி, பிரேமலதா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. ஊராட்சி செயலர் மணிகண்டன் முன்னதாக அனைவரையும் வரவேற்றார். விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் அடைக்கப்பன் ஊராட்சிக்கு வந்த அனைத்து அரசு வளர்ச்சி திட்டங்களை முறையாக ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளான.